அனைவருக்கும் வணக்கங்க. இந்த உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது என்னன்னா, உற்பத்தி பண்ண உடனே அதை வாங்கணும்னு நினைப்போம். ஸோ அதுக்கான தகவலை தான் நான் இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். எங்களோட இயற்கை வேளாண் பண்ணையில் நமது பாரம்பரிய ரகமான நாட்டு ரக வெள்ளைச்சோளம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னும் 2 வாரங்களில் அறுவடைக்கு தயாராக போகுது. ஸோ அதுக்கான முன்பதிவை தான் நாங்கள் இப்போ தொடங்கியிருக்கிறோம். இந்த உற்பத்தி பொருளை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னு விருப்பப்படுற பட்சத்தில் 10 கிலோ வரைக்கும் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். இதோட விலை விவரங்கள் எல்லாமே எங்களோட இணையதளத்தில் கொடுத்துருக்குறேன். அதுக்கான லிங்க் எங்களோட பயோவில் இருக்குங்க. வாங்கி ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க. இதை ஸ்டோர் பண்ணுற மெத்தட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். முன்பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் தனிப்பட்ட முறையில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அல்லது என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் டெக்ஸ்ட் பண்ணி முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உற்பத்தி பொருள் அறுவடை ஆகக்கூடிய சமயத்தில் முன்பதிவு பண்ண அனைவருக்குமே தனிப்பட்ட முறையில் நான் தகவல் கொடுத்துருவாங்க. எங்களோட இணையதளத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணி பேமெண்ட் எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களோட வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த தகவலை உங்களோட நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சந்தேகம் அல்லது கேள்வி ஏதாவது இருந்ததுன்னா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. பதில் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த உற்பத்தி பொருளுக்கு முன்பதிவு பண்ணிக்கலாம்.